இப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதத்துடைய பலன்கள். இப்போ மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் இடத்துக்கு நான்கு கிரகம் இருக்குது. இப்போ பத்தாம் இடத்துல நாலு கிரகம் இருக்கும்போது நிச்சயமாக இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே உயரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்க போகுது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்காரு. அப்போ இது வரைக்கும் தொழில் இல்லை, வேலை இல்லை, ஒரு பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பதவி உயர்வு கிடைக்க போகுது. ஒரு நல்ல தொழில் அமைய போகுது. அதே மாதிரி கொஞ்சம் நல்ல ஒரு வேலையில அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு அமைப்பும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உருவாகி வரும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்தாம் இடத்துக்குரிய ராகு வந்து பார்த்தீங்கன்னா எந்த தொழிலை செஞ்சீங்கனாலும் சின்னதாக செய்ய விடாது, எதையுமே பெருசா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி ராசிநாதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல நீசமா இருந்தாலும் ஆஹ் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கும்போது அது நீசபங்க ராஜயோகமா மாறிடும். அப்ப இந்த ஜாதகருக்கு, அதாவது மிதுன ராசி நேயர்களுக்கு நிச்சயமா தங்களை உங்களை நீங்களே பலப்படுத்துறதுக்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் இந்த மாசத்துல உங்களுக்கு உங்களுடைய கிரகங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு நாலாம் இடம் சொல்லக்கூடிய வீடு, வாகனம், சுகஸ்தானம், இதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதை இது எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். அப்போ ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட இந்த மாசத்துல அதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வாங்கலாம். வாகனம் வாங்குறதுக்கான ஒரு நல்ல அற்புதமான ஒரு காலமா இந்த மாசம் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே பணம் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஸ்பீடான ஒரு விரைவாக வந்துட்டு போயிட்டும் இருக்கும். அதாவது வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும். எவ்வளோ வேகமாக வருதோ அவ்வளோ வேகமாக செலவும் ஆயிரும். அப்போ இந்த மாசமும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீசம் பெற்று இருக்கிறதுனால எவ்வளோதான் நம்ம சம்பாதிச்சாலும் வரக்கூடிய வருமானங்கள் நம்மளுக்கு செலவுகளாக வந்து கன்வெர்ட் ஆகி மாறி போயிடும். சரிங்களா? அடுத்தது வந்து இந்த மாசத்துல வேலை மாற்றம் பண்றது, இடமாற்றம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கடன், இந்த மாசத்துல கடன் கட்டுறதுக்கான அனைத்து விதமான உங்களுக்கு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா ஆறாம் அதிபதி நீசமா இருக்கும்போது நீங்க நான் வந்து வாங்கியிருக்கிற கடனை நான் கட்ட போறேன் அப்படின்னீங்கன்னா தாராளமா கட்டிடலாம். இந்த மாசம் நம்ம அதை பத்தி கவலையப்பட வேண்டாம். அதுக்கான வழி உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். சரிங்களா? அடுத்தது நாலுல கேது இருக்கிறதுனால தாயாருடைய உடல் நலத்துல மட்டும் கவனமா இருக்கணும். அடுத்தது சூரியன், மூணாம் அதிபதி சூரியன் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்துல உச்சமாகும் போது உங்களுடைய மனசு ரொம்ப அழகா இருக்கும். அதாவது எந்த புதிய முயற்சிகள் எடுத்தீங்கனாலும் அது உங்களை உச்சத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சிரும். அப்ப இந்த மாசத்துல நம்ம எந்த ஒரு புதிய முயற்சியும் எடுக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி வெற்றி கிடைக்கும்.
அரசு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க ஜெயிச்சிருவீங்க. எந்த ஒரு வேலை செய்யறதா இருந்தாலுமே கண்டிப்பா அதுக்கான வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி மனசு ஒரு திருப்தி அடையும். அப்பா நான் ஒரு வேலை செஞ்சேன், எனக்கு ஒரு திருப்தி இருக்கு, ஒரு சந்தோஷம் இருக்கு, ஒரு மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? அதே மாதிரி சிறுதூர பிரயாணங்கள், நீங்க ஆசைப்படுற விஷயங்களுக்காக ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்துல குரு, ப பாதகாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். இருந்தாலும் இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு மன வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும். அது இந்த மாசத்துல கொஞ்சம் உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள், உங்களுக்கான அதுக்கான நிவர்த்திகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது தொழில் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப உங்களுடைய அப்பாவுடைய சா அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அப்பா பாக்கியம்னா நம்ம ஒன்பதாம் இடத்தை சொல்லுவோம். அதே மாதிரி அப்பாவையும் நம்ம சொல்லுவோம். அப்பாவின் மூலமா நமக்கு வருமானங்கள் வர்றது, அப்பாவுடைய சொத்து நமக்கு வர்றது, அதுக்கான நம்ம முயற்சிகள் எடுக்கிறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பான முறையில அமையும். இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்க எந்த மாதிரி வழிபாடு பண்ணா இந்த மாசம் பரவாயில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை பெருமாளுடைய ஆலயத்துக்கு போய் பதினேழு நெய் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்த சாமியார் மாதிரி இருப்பாங்க இல்லையா, கோவில் வாசல்ல உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடும் தண்ணியும் வாங்கி தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அது மாறிடும். நன்.